Hello friends, good morning to all. இப் இதுதான் எங்களுடைய பிடித்தால் பாருங்க யூடியூப் சேனல். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம கால் எடுத்து வச்சுட்டோம். எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். என்னடா ஒரு பேபி டால் வந்து டான்ஸ் ஆடுதுன்னு நினைக்கிறீங்களா? இது எதுவும் கிடையாதுங்க. நம்ம தமிழில் சொல்லுவோமே நெகிழி, அதாவது பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்ன்றது ஒரு வேஸ்ட்டான ஒரு, நம்ம வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய ஒரு வேஸ்ட்டான ஒரு ப்ராடக்டை வச்சுக்கிட்டு எங்கள் குழந்தைங்க அதை கட் பண்ணி ஒரு ட்ரா பண்ணி அது மூலிமா உங்களுக்கு ஒரு தீமை சொல்ல வராங்க. இதோ அவங்களுடைய ட்ராயிங் ஸ்கில் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. ஒரு ஒரு கேர்ள், ஒரு ஆர்டிஸ்டோட ஸ்கில்லே அவங்களுடைய ஐஸில் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுடைய ஆர்டிஸ்டான அதிக்ஷா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப அழகாக அவங்களுடைய ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அவங்க பண்ண ட்ராயிங். குயின் என்ன பண்ணுறாங்க? குயினை சிரிச்சுக்கிட்டு அழகாக அவங்கள சுற்றியும் ட்ரீஸ் இருக்குது. என்ன சொல்ல வராங்க இவங்க? இந்த குயின் வந்து என்ன சொல்கிறாங்க? பிளான்ட் is very important அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்காங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒவ்வொரு பர்த்டேக்கும் நம்ம கேக் வெட்டுறதை விட கேக் வெட்டுறதை விட இந்த மாதிரி ட்ரீஸையும் நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டை இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எங்களுடைய குயின் அதிக்ஷா உங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க பிரின்சஸ் பட் குயின் சொல்லிட்டு அவங்களே அவங்க நினச்சிக்கிட்டு உங்களுக்கு இந்த கான்செப்டை இந்த க்ரௌனோட அவங்கள சுற்றி ட்ரீஸ்லாம் க்ரீனிஷாக இருக்குது, அது உங்களுக்கு சொல்ல விரும்புகிறாங்க. So plant is very important சொல்லிட்டு அதோடு இன்னொரு கான்செப்டையும் சொல்கிறாங்க. நம்மளோட இந்தியன் கிரிக்கெட் கேமையும் friendship is very friendship is also very important. எப்பயுமே சேர்ற சேர்க்க சரியாக இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, எப்பயுமே அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்கிற மாதிரி நம்ம நாராக இருந்தாலும் நல்ல வண்ண மலர்களோடு, அழகான ஒரு மலர்களோடு, தூய்மையான மலர்களோடு, நல்ல நட்போடு சேரும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் சிறக்கும் மணக்கும்னு சொல்கிற கான்செப்டை அழகாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு பதிவிட்டிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ட்ராயிங் ஸ்கில், அவங்களுடைய ஆக்டிவ் ஆஸ் அ ஆர்டிஸ்ட்டாக உங்களுக்கு அழகாக இதை தெரியப்படுத்திருக்காங்க.